Hi friends, welcome to Study with Singapenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் திருக்குறள் பற்றிய செய்திகள் மற்றும் திருக்குறளில் உள்ள அதிசயங்கள். திருக்குறள் இதுவரை பதினாறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருக்குறளை ஆங்கிலத்தில் நாற்பது பேர் மொழிபெயர்த்துள்ளனர். திருக்குறளில் தமிழ் என்ற சொல் பயன்படுத்தப்படவில்லை. திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்கள் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நான்கு. திருக்குறளில் தமிழ் எழுத்துக்கள் இருநூற்றி நாற்பத்தி ஏழில் முப்பத்தி ஏழு எழுத்துக்கள் மட்டுமே இடம்பெறவில்லை. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரு மலர்கள் அனிச்சம், குவளை. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள ஒரே ஒரு பழம் நெருஞ்சிப்பழம். திருக்குறளில் இடம்பெற்றுள்ள ஒரே விதை குன்றிமணி. திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே உயிரெழுத்து ஔ. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரண்டு மரங்கள் பனை, மூங்கில். திருக்குறளில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டுள்ள ஒரே எழுத்து நீ, ஆயிரத்தி எழுநூற்றி ஐந்து தடவை. திருக்குறளில் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்பட்ட இரு எழுத்துக்கள் லி, ங. திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் ஒன்பது. திருக்குறளை இயற்றிய திருவள்ளுவரின் மறுபெயர்கள் வள்ளுவன், சென்னாப்போதார், தெய்வப்புலவர், நாயனார், பொய்யில் புலவர். திருக்குறளின் வேறு பெயர்கள் முப்பால், பொதுமறை, தமிழ்மறை, உலகப் பொதுமறை, உத்தரவேதம், தெய்வநூல், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, திருவள்ளுவம். திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். திருக்குறளில் இடம்பெறாத இரு சொற்கள் தமிழ், கடவுள். திருக்குறளில் திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தந்தை ஞான சாரி தஞ்சை ஞானப்பிரகாசர். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். திருக்குறளை முதன் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். திருக்குறள் உரையாசிரியர்களுள் பத்தாவது உரையாசிரியர் பரிமேலழகர். திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் ஒன்பது. திருக்குறளில் கோடி என்ற சொல் ஏழு இடங்களில் இடம்பெற்றுள்ளது. எழுபது கோடி என்ற சொல் ஒரே ஒரு குறளில் இடம்பெற்றுள்ளது. ஏழு என்ற சொல் எட்டு குறட்பாக்களில் எடுத்தாளப்பட்டுள்ளது.
திருக்குறள் இதுவரை எண்பது மொழிகளில் வெளிவந்துள்ளது. திருக்குறள் நரிக்குறவர் பேசும் வக்போலி மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு. இந்த கொஷின் வந்து லாஸ்ட் இயர் குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. திருக்குறளின் முதல் பெயர் முப்பால். இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இது வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும். திருக்குறள் பற்றின குறிப்பு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஒரு வீடியோ இருக்குது, அதை போய் பாருங்கள். Thank you.